இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆதார் கார்டை எப்படி அப்டேட் பண்றதுன்னு. இப்போ இதை அப்டேட் பண்றது ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ஆகிடுச்சு. எந்த கவர்மெண்ட் ஸ்கீம் யூஸ் பண்ணணும்னாலும், எந்த கேஒய்சி செய்யணும்னாலும், இல்ல பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணணும்னாலும் ஆதார் இல்லாம இந்த வேலைகள் ஒன்றும் நடக்காது. அதனால ஆதார் எப்பவுமே ஆக்டிவா இருக்கணும்னா டைம் டைம்க்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த சர்வீஸ் முழுசும் ஃப்ரீயா கிடைக்குது. மேலும் டெட்லைனும் அனௌன்ஸ் ஆகிடுச்சு. அதனால டைம் இருந்துக்கும் போதே அப்டேட் பண்ணிக்கலாம். அதுக்காக முதல்ல பிரவுசர் ஓபன் பண்ணி சர்ச் பார்ல மை ஆதார் அப்படின்னு டைப் பண்ணுங்க. அப்புறம் யூஐடிஏஐ ஓட அபிஷியல் வெப்சைட் ஓபன் ஆகும். இதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லயும் பின் காமெண்ட்லயும் கொடுத்திருக்கோம். அங்கே இருந்தே டைரக்டா போர்ட்டலுக்கு போகலாம். அதுக்கப்புறம் ஆதார் கார்டுல டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணணும்னா பேஜ்ல லிட்டில் பிட் கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்க. அங்க டாக்குமெண்ட் அப்டேட்னு ஒரு ஆப்ஷன் காட்சிப்படும். அதை பிரஸ் பண்ணணும். இப்போ கிளிக் பண்ணவுடன் ரெண்டு செக்ஷன்ஸ் வரும். ஒன்று ஐடென்டிட்டி ப்ரூஃப், இன்னொன்று அட்ரஸ் ப்ரூஃப். இந்த ரெண்டு கேட்டகரியில டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும். சில பேருக்கு ஒரு டாக்குமெண்ட் மட்டும் இருந்தாலும் போதும். அது அக்செப்டபிள் கேட்டகரியில இருந்தா போதும். உதாரணத்துக்கு ration card, voter I D, passport, PAN card, driving licence, high school mark sheet அல்லது சர்டிபிகேட். அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டி, வாட்டர், டெலிஃபோன் அல்லது ஏதாவது யூட்டிலிட்டி பில்லும் சரி. ரெண்ட் அக்ரிமெண்ட்டும் அக்செப்டபிள். அடுத்தது, யாருக்காவது முழு டாக்குமெண்ட் லிஸ்ட் பார்க்கணும்னா click to view option press பண்ணாலே ஃபுல் லிஸ்ட் தெரியும். இப்போ அப்டேட் ப்ராசஸ் லைவா எப்படி பண்றதுன்னு பாத்துக்கலாம். அந்த கிளிக் டு சப்மிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் லாகின் பேஜ் ஓபன் ஆகும். அங்க உங்க ஆதார் நம்பர் என்டர் பண்ணணும். கீழே ஒரு கேப்சா வரும். அது காட்டுறதை எல்லாம் சரியாக டைப் பண்ணி லாகின் வித் ஓடிபின்னு கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே உங்க ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை பாக்ஸ்ல என்டர் பண்ணி லாகின் பிரஸ் பண்ணுங்க. லாகின் ஆனதும் போர்ட்டல்ல உங்களுக்கு டேஷ்போர்ட் மாதிரி ஒரு பேஜ் வரும். அந்த டேஷ்போர்ட்ல புதிய சர்வீசஸ் கூட ஆட் பண்ணிருப்பாங்க. இப்போ நமக்கு டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஆதார் கார்டுல இப்போ இருக்கும் கரண்ட் டீடைல்ஸ் பார்க்கணும்னா ப்ரொஃபைல் ஐக்கனை கிளிக் பண்ணலாம். அங்க ஃப்ரண்ட் சைட் டீடைல்ஸும் கிளிக் பண்ணினா பேக் சைட் டீடைல்ஸும் தெரியும். இப்போ டாக்குமெண்ட்ஸ் அப்டேட் பண்ற ஆப்ஷன் இதே பேஜ்ல தான் இருக்கு. அதுக்கு தான் கிளிக் பண்ணணும். Proof of identity, proof of address, இந்த ரெண்டு டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும். இதுல எந்த கரெக்ஷனும் பண்ண முடியாது. Because இது பேசிக்கலி ஆதார்ல கேஒய்சி மீண்டும் சப்மிட் பண்ற ப்ராசஸ் மாதிரி. அதனால இங்க கரெக்ஷன்ஸ் நடக்காது. யாருக்காவது ஆதார்ல ஏதாவது கரெக்ஷன் செய்யணும்னா அதுக்காக செப்பரேட்டா அட்ரஸ் அப்டேட் அல்லது நேம் அப்டேட் ஃபார்ம் சப்மிட் பண்ணணும். இங்க நடக்கிறது ரொம்ப சிம்பிள், ஜஸ்ட் ரீ கேஒய்சி. ஆனா ஆதார்ல மாற்றம் வேண்டாம்னாலும் இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணிடுறது நல்லது. இப்போ நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணணும். அப்புறம் ப்ராசஸ் ஃப்ளோ காட்டும். அதையும் லைவா காட்ட போறோம். மறுபடியும் நெக்ஸ்ட் கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்க ஆதார்ல இருக்கும் கரண்ட் டீடைல்ஸ் எல்லாம் இங்க காட்டப்படும். இங்க ஐ வெரிஃபைட் தட்னு இருக்கும். அதுல டிக் பண்ணணும். அப்புறம் டாக்குமெண்ட் அப்லோட் செக்ஷன் ஓபன் ஆகும். முதல்ல ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி செக்ஷன் வரும். அங்க ஐடென்டிட்டி ப்ரூஃபா எது எல்லாம் அக்செப்ட் பண்றாங்கன்னு முழு லிஸ்ட் காட்டும். PAN card, driving licence, voter I D இருந்தா போதும். அதே மாதிரி S C, S T, O B C certificate, N R E G A job card, mark sheet, certificate எல்லாமே அக்செப்டபிள் டாக்குமெண்ட்ஸ்.
இந்த லிஸ்ட்ல இருந்து உங்ககிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்டை சூஸ் பண்ணணும். எக்ஸாம்பிளா ஓட்டர் ஐடி அப்லோட் பண்ணணும்னா ஓட்டர் ஐடி செலக்ட் பண்ணுங்க. மேலும் இ ஓட்டர் ஐடி கார்டும் அக்செப்டபிள். அதாவது ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணிய ஓட்டர் ஐடியும் அப்லோட் பண்ணலாம். ஆனா ஒரு important point, document password protect ஆக கூடாது. சில documents, especially PAN card download பண்ணும்போது பாஸ்வேர்டு இருக்கும். அப்படி இருந்தா பாஸ்வேர்டை ரிமூவ் பண்ணிட்டு தான் அப்லோட் பண்ணணும். இப்போ அக்செப்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அப்புறம் செலக்ட் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் பிரஸ் பண்ணுங்க. அடுத்தது கண்டினியூ டு அப்லோட் கிளிக் பண்ணணும். உங்க டாக்குமெண்ட் சேவ் பண்ணி வச்சிருக்கும் ஃபோல்டருக்கு ப்ரௌஸ் பண்ணி அந்த ஃபைலை செலக்ட் பண்ணி ஓபன் பிரஸ் பண்ணினா இதுல ஃபர்ஸ்ட் டாக்குமெண்ட் அப்லோட் கம்ப்ளீட் ஆகிடும். இப்போ அப்லோட் பண்ணும் டாக்குமெண்டின் மேக்ஸிமம் சைஸ் ரெண்டு எம்பி தான் இருக்கணும். இதை கவனத்துல வைக்கணும். மேலும் டிரைவிங் லைசென்ஸ், ஓட்டர் ஐடி மாதிரி சில டாக்குமெண்ட்ஸ் இரண்டு பக்கமா இருக்கும். சில டீடைல்ஸ் ஃப்ரண்ட் சைடுல, இன்னொருத்த பேக் சைடுல. அதனால அப்லோட் செய்யும் போது ரெண்டு சைடையும் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். Because இங்க ஒரே ஒரு ஃபைல் மட்டும் அப்லோட் பண்ண முடியும். அதனால முதல்ல இரு சைடையும் மர்ஜ் பண்ணி சிங்கிள் பிடிஎஃப் ஆக கன்வெர்ட் பண்ணிக்கணும். இவ்வளவு பண்ணினா proof of identity upload complete ஆகிடும். அப்புறம் வருது ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ். இதிலும் லிஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணணும். சில டாக்குமெண்ட்ஸ் ஐடென்டிட்டி ப்ரூஃபா அப்லோட் பண்ணினாலும் அட்ரஸ் ப்ரூஃபாவும் அக்செப்ட் பண்ணுவாங்க. Example driving licence, voter I D, passport. ஆனா பேன் கார்டு அட்ரஸ் ப்ரூஃபா கிடைக்காது. இதுக்குரிய மற்ற டாக்குமெண்ட்ஸும் லிஸ்ட்ல இருக்கும். Electricity bill, water bill, telephone bill போன்றவை. உங்ககிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்டை செலக்ட் பண்ணி மேல போல் அக்செப்ட் பிரஸ் பண்ணி பிரவுஸ் பண்ணி ஃபைலை செலக்ட் பண்ணி ஓபன் செய்யணும். இப்படி இரு டாக்குமெண்ட்டும் அப்லோட் கம்ப்ளீட் ஆகும். கிரீன் பார் காட்டினா அப்லோட் சக்சஸ். அடுத்தது ஐ here by give கன்சென்ட்னு இருக்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணணும். அப்புறம் நெக்ஸ்ட் பிரஸ் பண்ணுங்க. இங்க டிபாசிட் பண்ற டாக்குமெண்ட்ஸ் உங்க நேம் அட்ரஸ்க்கு மேட்ச் ஆகுறதா கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. எல்லாம் சரியானா ஓகே பிரஸ் பண்ணுங்க. Because இந்த ப்ராசஸ்ல கரெக்ஷன் எதுவும் நடக்காது. ஜஸ்ட் கரண்ட் நேம் மற்றும் அட்ரஸ் கன்ஃபார்ம் பண்றது மட்டும். நெக்ஸ்ட் கிளிக் பண்ணினா யூஸ்வலி சில சர்வீசஸ்ல பேமெண்ட் ஆப்ஷன் வரும். ஆனா இந்த கேஸ்ல ஃபோர்டீன் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த சர்வீஸ் முழுசும் ஃப்ரீயா இருக்குது. அதனால எந்த ஃபீஸும் பே பண்ண வேண்டியதில்லை. சப்மிட் பிரஸ் பண்ணவுடன் டிரான்சாக்ஷன் ரெசிப்ட் ஜெனரேட் ஆகி காட்டும். அதுல ஃபீஸ் பெய்ட் ஈக்குவல் டு ஜீரோன்னு கிளியரா தெரியும். ஒரு ஸ்லிப்பும் டவுன்லோட் ஆப்ஷன் வரும். அதை டவுன்லோட் பண்ணி சேஃபா வைத்துக்கலாம். இவ்வளவு பண்ணினா Aadhaar document update request successfully register ஆகிடும். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் சைட்ல இருந்து டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபை பண்ணுவாங்க. அதாவது நீங்கள் அப்லோட் பண்ணிய டாக்ஸ் கரெக்டா இருக்குதா, நேம்க்கு மேட்ச் ஆகுதான்னு செக் பண்ணுவாங்க. சுமார் பத்து டு பதினஞ்சு நாள் கழிச்சு மீண்டும் லாகின் பண்ணி ஸ்டேட்டஸ் செக் பண்ணினா ரிக்வெஸ்ட் ஸ்டேட்டஸ் கண்டுபிடிக்கலாம். டேஷ்போர்ட்ல இப்ப சப்மிட் பண்ண ரிக்வெஸ்ட் வெரிஃபிகேஷன் ஸ்டேஜ்ல இருக்கும். அதுக்கு முன்பு சப்மிட் பண்ண ரிக்வெஸ்ட் கம்ப்ளீட்டட் செக்ஷன்ல காட்டும். அதோட அர்த்தம் டாக்குமெண்ட் சக்சஸ்ஃபுல்லி அப்டேட் ஆகிடுச்சு. சரி, இன்றைய வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு காமெண்ட்ல சொல்லுங்க. சேனலுக்கு புதியவர்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். Until then, good bye.